Stone வராமல் பார்த்துக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் இதே தான் மீண்டும் இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா ஸ்டோன் வராது. ஏன்னா நார் சத்து கண்டிப்பாக வராது.
இந்த கல்.
இந்த கல் கூட வராது, பித்தப்பை கல் கூட வராது.
ஓ! ஓகே.
கொள்ளு வந்து அந்த இது மாதிரி செய்ய சொன்னல, சித்த மருந்துகளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுமே கிடையாது. அதுவே வேணான்னு சொல்கிறது சாப்பிட்டா கூட என்ன ஆகும், அந்த காலத்தில் கொஞ்சம் வந்து இந்த ஐவிஎஃப் எல்லாம் இல்லாதப்ப நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
இப்போ அதனால அவங்களும் கொஞ்சம் ஐவிஎஃப் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறப்ப
நம்ம அந்த மாதிரி இந்த குடல் இறக்கம் அண்ட் பைல்ஸ் இந்த ரெண்டு விஷயமும் வந்துட்டு இப்போ அகைன் நிறைய கேசஸ் பார்க்க முடியுது. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அது எப்படிலாம் தடுக்கலாம்?
பைல்ஸுக்கு வந்து ஓவர் ஹீட் சாப்பாடு, இந்த வெளியில் பிரியாணி சாப்பிட்றாங்கல்ல, அதனாலேயே நிறைய பேர் பைல்ஸ்.
ம்.
நானே பைல்ஸுக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
இந்த குடல் இறக்கம்ன்றது ஒரு ரொம்ப அதிகமான அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் செய்யாமல் அன்லிமிட்டெட் வேலைகள் செய்கிறது.
ம். ஓ!
மென்சஸ் டைமில் வந்து வெயிட்டு தூக்குனாங்கன்னா லேடிஸு கூட வந்துடும் அந்த மாதிரி.
ம்.
அதனால் அதாவது அவங்களுடைய வாழ்வினை முறைக்கேற்ற உணவுகள் இருந்தால் இதெல்லாம் வராது.
ஓகே.
அவங்க என்ன வாழுறாங்களோ அதுக்கேற்ற முறைகள், ஆனால் உணவுகள். இப்போ ஹீட்டில் வேலை செய்கிறாங்களா, இப்போ ஒரு வெல்டராக வேலை செய்கிறாருன்னா அவர் தினம் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம்.
ம். ஏன்னா பாடி ஹீட் இருக்கிறப்போ பேலன்ஸ் பண்ற மாதிரி.
அவருக்கு வந்து அந்த ஹீட்டு குறைக்கும். அந்த ஹீட்டு குறைக்கும்.
ம்.
அந்த நம்ம நல்லா நார்மலாகவே நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லையே, இனி வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி சாப்பிடும். அதனால் இந்த பைல்ஸுன்றது ஓவர் ஹீட்டுனால வர்றது, கான்ஸ்டிபேஷனால ஜாஸ்தி வரும்.
ம்.
முக்கி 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 போகிறப்போ அது வந்துடும், கீழே இறங்கிடும்.
ஓகே.
ஸோ அப்போ இந்த கடுக்காய் சூர்ணம் முதல்லையே சாப்பிட்டாங்கன்னா அந்த நிலைமைக்கு போகாமல் பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.
இந்த கருணை லேகியம், கருணை பக்கம் இருக்குல்ல, அது பைல்ஸுக்கு நல்லா வேலை செய்யும்.
ம்.
அது வந்து சித்தாவிலேயே கருணை லேகியம்னு இருக்குது. அது சாப்பிட்டா ஆரம்ப நிலை பைல்ஸ் எல்லாம் போயிடும்.
ஓ! இப்பதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது போயிடும்.
எல்லாமே ஸ்டார்ட் ஆனது நான் சர்ஜரி இல்லாமல் பண்ணிடலாம்.
சூப்பர்.
கொஞ்சம் பெருசாகிட்டா வேறு வழி இல்லை, இறங்கிடுச்சுன்னா நம்ம ஜாஸ்தி நம்ம சர்ஜரி தான் பண்ணணும்.
ம். ஓகே. அதே மாதிரி வயிற்று புண், வாய்ப்புண் இந்த அல்சர் ஜென்ரலாகவே வந்துட்டு இருக்கும்ல, அவங்க என்னென்ன மாதிரியான எளிய வழிகள்?
அவங்க இந்த கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துக்கணும்.
ஓ!
மலச்சிக்கல் இருந்தால் வாய்ப்புண் நிறைய வரும்.
ஓகே.
அதே மாதிரி நிறைய நேரம் வயிற்றை காய போட்டால் வயிற்றுல புண்ணு வரும், அல்சர் வரும்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ், சிறு வலி கூட தாங்காமல் நிறைய மருந்துகள் சாப்பிட்டா வயிற்றுல புண்ணு வரும். சில பேர் தாங்கவே மாட்டாங்க, கொஞ்சோண்டு கூட கொஞ்சம் தாங்கலாம், பேரபிள் இருக்கிறது தாங்கலாம், அன்பேரபிள் இருக்கிறப்ப மருந்து சாப்பிட்லாம்.
ம்.
ஒன்றுமே இல்லாததுக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களாம் என் பேஷண்ட்டே இருக்காங்க. நான் நிறுத்தியிருக்கேன் நிறைய பேர். அந்த மாத்திரை போடலன்னா எனக்கு சத்தாக இருக்காது அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க.
ம்.
அது ஒன்றுமே இல்லை, அவருக்கு எந்த சத்துமே பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் சைக்காலஜிக்கலாக அப்படி ஃபிட் ஆகிட்டார்.
அதனால் நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸும் நிறைய மருந்துகள் சாப்பிட்றதும் குறைச்சாலே வயிற்று புண்ணு வராது.
ஓகே.
வேலைக்கு சாப்பிட்றது கரெக்டாக செஞ்சால் வயிற்று புண்ணு வராது. அந்த சாப்பாட்டில் எப்போ பார்த்தாலும் காரக்குழம்பு, கருவாடு, மீன், இது காரமணி, கத்திரிக்காய், கருவாடு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நிறைய வயிற்று புண்ணு வரும்.
ஓகே.
அப்படியே காரம் அரைச்சி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வரும். அன்டைம் டயட் வரும்.
ம்.
நேரத்துக்கு சாப்பிடாம 12 மணி மத்தியானம் சாப்பிட்ற சாப்பாடு வந்து 4 மணிக்கு, ராத்திரி சாப்பிட்ற சாப்பாடு 12 மணிக்கு, 1 மணிக்கு அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
ம். அந்த மாதிரி இந்த கேல் பிளாடர் ஸ்டோன் வந்தாலே வந்து அந்த கேல் பிளாடரே சம்டைம்ஸ் ரிமூவ் பண்ணிடுறாங்க. இந்த பித்த பைன்ற ஒரு விஷயத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அது முதல்ல இந்த ஸ்டோன்ஸ் வராமல் இருக்க என்னென்ன பண்ணணும், அண்ட் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை ஒருத்தர் இது பண்ணணும்?
கொஞ்சம் சின்ன ஸ்டோன்ஸாக இருக்கிறப்ப பார்த்தோம்னா அது ஒன்றுமே பண்ணாது. லைஃப் லாங் நம்ம கூட அந்த கால் பிளாடர் இருந்தால் கூட நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது, அது அப்படியே விட்டுடலாம்.
ஓகே.
ஆனால் அது வெளியில் வர்றப்ப இறங்கும் பாருங்க, அப்போ வந்து தாங்க முடியாத அளவுக்கு வலி வந்துடும்.
ம். வலிக்கும்.
அப்போ வேறு வழி இல்லைன்னு கால் பிளாடர் எடுத்துடுவாங்க. அது எடுக்காமல் வராமல் இருக்கணும்னா ஸ்டோன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் இதே தான் மீண்டும் இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா ஸ்டோன் வராது.
ம்.
ஏன்னா நார் சத்து கண்டிப்பாக வராது.
இந்த கல் ஸ்டோன்.
இந்த கல் கூட பித்தப்பை கல் கூட வராது.
ஓ!
கொள்ளு தண்ணி குடித்தா வராது.
ஓகே.
கொள்ளு வந்து அந்த இது மாதிரி செய்ய சொன்னேன்ல, இந்த தொகையல் மாதிரி, அந்த மாதிரி செஞ்சால் வராது.
தொகையல் மாதிரி. ம். ஓகே.
அந்த மாதிரி இதெல்லாம் முள்ளங்கி இருக்குல்ல, முள்ளங்கி வந்து சாம்பாரில் வேக வச்சுட்டுலாம் முள்ளங்கி தனியாக தண்ணியாக குடித்தா கூட வராது.
ம். ஓ!
ஸோ இதெல்லாம் நம்ம வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு கூட சாப்பிட மாட்டோமே. இது செஞ்சால் கால் பிளாடர் ஸ்டோன் வராது.
வராது.
ஆனால் ஒருவேளை வந்துடுச்சு, அது சின்னதாக இருக்குதுன்னு சொன்னால் அது கால் பிளாடரில் தங்கினா கூட நம்மளுக்கு உயிருக்கு ஆபத்து கிடையாது, கம்முன்னு உட்காந்து விட்டுடலாம்.
ம்.
ஆனால் அது வெளியேற ஆரம்பிச்சதுன்னா இந்த யூரின் இதில் வந்து பிளாடரில் ஸ்டோன் வந்து வர்றப்ப நம்மளுக்கு யூரின் போகிற இடத்துல வந்துடும்.
ம்.
இதுக்கு வழி இல்லை.
கரெக்ட். ஓ!
அது மெல்லிசாக ஒரு டக்ட் மாதிரி ஒன்று வரும், அதில் வந்து அது வெளியில் வர முடியாமல் தவிக்கிறப்ப நமக்கு உயிர் போகிற வழி வந்துடும்.
ம்.
அப்போ தான் அந்த கால் பிளாடர் எடுத்துடுவாங்க.
ஓகே. அண்ட் பொதுவாகவே பித்த உடம்பு இருக்கிறவங்க என்னென்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாமா?
பித்த உடம்பு இருக்கிறப்பன்னா அந்த வயிறு சம்மந்தமான அசிடிட்டி, இரைப்பை, லிவர் ஃபங்க்ஷன், அவங்கெல்லாம் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
ஹோட்டல் சாப்பாடு அவாய்ட் பண்ணணும்.
ம்.
நான் மீண்டும் மீண்டும் நல்ல விஷயன்றதுலாம் அதையே தான் ரிப்பீட் பண்ண முடியும். அதே மாதிரி வெளி சாப்பாடு, இந்த முக்கியமாக இந்த பிரியாணி சாப்பிட்றத அவங்க அவாய்ட் பண்ணணும்.
ம்.
பிரியாணின்றது 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வீட்டில் அம்மா செய்வாங்க, சாப்பிடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி காலையில் பாதிராத்திரியில் விடுகாலம் இதெல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணாலே அந்த பித்த உடம்புக்கு இல்லை எந்த உடம்புக்குமே ஒன்றுமே ஆகாது. நல்லா அவாய்ட் பண்ணிட்டா போதும்.
ஓகே. அண்ட் இந்த சித்த மருத்துவத்துக்குன்னு ஏதாவது பக்க விளைவுகள் இருக்காமா?
எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இது வரைக்கும் நான் வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு, எதுவுமே இல்லை.
எதுவுமே.
இது வரைக்கும் அந்த சித்த மருந்துகளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுமே கிடையாது. அதுவே வேணான்னு சொல்கிறது சாப்பிட்டா கூட என்ன ஆகும், அந்த ரிசல்ட் வர்றது காலதாமதமாகும், அவ்வளோதான்.
ஓகே. மற்றபடி வேற எந்த பாதிப்புகளையும்.
மற்றபடி எதுவுமே கிடையாது. இப்போ ரோட்டில் ஒருத்தர் பிளாட்ஃபார்மத்தில் உட்காந்துக்கிட்டு நான் சித்த மருத்துவம் தான் செய்கிறேன், நான் ஒரு தங்க பஸ்மம் தரேன் கொடு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு நோய் வந்ததுன்னா அப்புறம் சித்த மருத்துவத்து மேலே எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
ம்.
அதுக்குன்னு தகுதியான சித்த மருத்துவர்களை போய் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ கூட நேற்று கூட பேப்பரில் பார்த்தேன், 10th படித்தவர் ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் சர்ஜரி பண்ணிட்டு இருந்தார், பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக ஒரு தகுதியான சித்த மருத்துவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்க கொடுக்குற மருந்துகளால் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. அது உரிய. நான் இப்போ அடுத்த வருஷம் வந்தால் நான் வந்து 50 வருஷம் ஆக போகுது. ஆனால் தெருவில் போகிறவங்க, ரோட்டில் உட்கார்றவங்க கத்துறதெல்லாம் கூப்பிட்டு சாப்பிட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு மருத்துவத்து மேலே பழி சொல்கிறத ஏற்றுக்க முடியாது.
ஓகே. நிச்சயம்.
புரியுதுங்களா?
கரெக்ட்.
அதே மாதிரி இந்த விளம்பரத்தில் கூட சில பேர் வந்து எதுவாக இருந்தாலும் நாங்கள் சரியாக்கிடுறோம்னு சொல்லி டிவியில் பாதி ராத்திரிலாம் எடுத்து பேசுவாங்க சொல்ல, அதுவும் தவறு.
ம்.
விளக்கங்கள் சொல்லணும்.
ஓகே.
உண்மையை சொல்கிறப்ப நான் கூட சொன்னேன்ல, ஒரு பத்திரிகைக்கு நான் கொடுக்குறப்போ நிறைய ஆங்கில மருத்துவர்களே வந்து பேட்டி கொடுத்தாங்க, என்கிட்ட பெனிஃபிட் ஆனவங்க.
ம்.
அதை தான் அவங்க வந்து என்கிட்ட பர்மிஷன் கேட்டு அட்விட்டோரியலாக போட்டுவிட்றோம்னு சொன்னாங்க.
ம்.
அது எல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் நான் வந்து ஐயோ அப்படிலாம் போடக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. அதை ஒரு விளம்பரம்னு சொல்கிறதும் தப்பு. அந்த இது விளம்பர மருத்துவ மலர்னு போட்டிங்கன்னா ஃபுல்லாக ஐவிஎஃப் தான், அதில் வேறு எதுவுமே இருக்காது.
ம்.
4 பக்கத்துக்கு இருக்கும்.
ஓகே.
அதுதான் தப்பு.
ஓகே.
நீங்கள் உங்களுக்கு குழந்தை இல்லையா, உடனே என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு குழந்தை தரேன், நான் இது வரைக்கும் எங்கேயுமே கொடுத்ததில்லை. அதுதான் விளம்பரம். பேர் வாய்ந்த ஒரு பத்திரிகைக்கு கொடுக்குறப்போ அந்த அலோபதிக் மருத்துவர்களே முன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் சரியாச்சுன்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அது அவங்க அட்வர்டோரியல்னு போடுறப்போ அதை நம்ம விளம்பரம்னு சொல்லவே கூடாது, தப்பு அது.
ம். அது அவங்க பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. அதை பற்றின டெஸ்டிமோனியல் மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா?
நம்ம அவ்வளோதான்.
கரெக்ட்.
அது வந்து எவ்வளோ நல்ல மருத்துவர்களாக இருந்தால் அவங்க வந்து பிற மருத்துவத்தில் நாம் குழந்தை பெற்றுக்கிட்டோம்னு சந்தோஷமாக வந்து சொல்லுவாங்க.
நிச்சயம். நிச்சயம்.
அவங்கெல்லாம் ஒரு எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுற நல்ல மருத்துவர்கள்னு அர்த்தம்.
அண்ட் அதுதான் சக்ஸஸும் கூட இல்லையா மேம்? இவ்வளோ வருஷம்.
சக்ஸஸாக அவங்க சந்தோஷப்படுறாங்க. அவங்களே எனக்கு பேஷண்ட்டும் அனுப்புவாங்க, நிறைய பேர் அனுப்புவாங்க. இப்போ கூட என்கிட்ட ஒரு 4-5 மருத்துவர்கள் இருக்காங்க ட்ரீட்மெண்ட்டில், எப்பவுமே இருந்துக்கினே தான் இருப்பாங்க.
ஓ! சூப்பர்.
அந்த காலத்தில் கொஞ்சம் வந்து இந்த ஐவிஎஃப் எல்லாம் இல்லாதப்ப நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
இப்போ அதனால அவங்களும் கொஞ்சம் ஐவிஎஃப் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறப்ப அது கொஞ்சம் அந்த மருத்துவர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
சதவிகிதம் குறைஞ்சிருது.
அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பழகிக்கணும்.
நிச்சயம். நிச்சயம். மேம், இப்போ பொதுவாக வந்து நான் ஒரு நாளைக்கு 2 வாட்டி பல் விளக்குறேன், நான் கரெக்டாக சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு வாய் துர்நாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்க என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
அந்த பல் வளர்க்குற முறை இருக்குல்ல, துலக்கிற முறை, அது சரியாக இருக்காது.
ம். ம்.
முதல்ல மேலே கீழே இந்தங்க இங்கே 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 நாக்கு உள்ள வரைக்கும் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வாய்க்கு பழிச்சிங்கன்னா அதுவே வராது.
ஓகே. ம். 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 ம்.
இதில் வந்து தந்த தாவன சூரணம், தந்தம்னா பல், தாவனம்னா காப்பாற்றுறது.
ம். ஓ!
அந்த சூரணத்தை நம்ம போட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டாலே வாசனை வராது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மேலேயும் வருதுன்னு சொல்கிறப்போ சாப்பிட்ட உடனே பேக்கெட்டில் இப்போ ஒரு சின்ன பேக்கெட்டில் 4 ஏலக்காய் 4 லவங்கம், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று மின்னிட்டு இருந்தால் எப்போவுமே நாத்தம் அடிக்காது.
ம். ம்.
சும்மா அந்த பேஸ்ட்டு வழ வழ குழ குழான்னு இருக்குது, பல்லே காலையில் இருந்தால் குழ குழான்னு இருக்குது, அதில் ஒரு வழ வழ குழ குழா, அது எப்படி கிளியர் ஆகும்? பவுடர் போட்டால் தானே கிளியர் ஆகும்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பெண்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக எதிர்கொள்ளணும்.
ம்
ஆனால் இப்போ நிறைய பேர் பார்த்தா இந்த வரதட்சணை கொடுமை, இந்த கொடுமை, அந்த கொடுமைன்னு டக்குன்னு சூசைடுக்கு வந்துட்டு அட்டம் பண்ணிடுறாங்க.
ம்
ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரியான இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லமா விருப்பப்படுறீங்க?
முதல்ல அம்மா அப்பா பாதுகாப்பு தேடிக்கிங்க. தாய் தந்தையர் வந்து இருக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய வரம்.
அந்த அவங்க அதனால வந்து அவங்களுக்கு அந்த காலத்து ஆட்கள் அவங்க. அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, புருஷனோட வாழறது தான் பெருமை அதெல்லாம் சொல்லுவாங்க. சரி, இது மாதிரிலாம் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களோட வாழ பாருங்கள் முதல்ல.
ம்.
ரெண்டாவது ஒரு வேலை தேடிக்கிங்க. உங்கள் காலில் நீங்கள் நில்லுங்க. உங்கள் காலில் நீங்கள் நிற்கிறீங்கனால பாதி பிரச்சனை குறையும். படிப்புன்றது என்னத்துக்காக படிப்பு? உலகத்தை புரிஞ்சுக்கிறது.
ம்.
அந்த படிப்பால் நமக்கு ஒரு வாழ்க்கை தேடிக்கிறது. அப்போ அந்த கணவனுடைய விஷயங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு குறையும். ஏன்னா இப்போ நாம் கொடுத்தா எல்லாம் நடக்குதுன்ற எண்ணம் வரக்கூடாது. ஸோ நீங்கள் உங்கள் வேலையை தேடிக்கிங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் பிரச்சனைகள் கொடுக்குறவங்களா இருக்கிறப்போ நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக்கோங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு போங்க.
ம்.
கோர்ட்டுக்கு போயிட்டு விஷயத்தை சொல்லிவிட்டு வெளியே விடுதலை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கின்னு நீங்கள் வாழ ஆரம்பிச்சுக்கோங்க. இப்படி தான் இதை எடுத்துக்கணும். பழைய காலத்து மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கிட்டு நான் அதையோ புருஷன் இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்றலாம் போகக்கூடாது. இப்போ கடவுள், அப்போ நீங்கள் அம்மா அப்பாவுக்காக பிறக்கலையா? உங்கள் கூட பிறந்தவங்களுக்காக வாழலையா? நடுவில் வந்த ஒருத்தருக்காக தான் வாழறீங்களா? அந்த பெண்களுக்கு அந்த தைரியத்தை சொல்கிறதுக்கு ஆள் வேணும்.
நிச்சயம்.
ஃபேஸ் பண்ணி போராடி வாழ பண்ணி எல்லாருமே சண்டை போட்டு வந்துடணும்னு சொல்ல வரல நான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு ஆபத்து வராத வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ணி வாழ பார்க்கணும்.
ம்.
நம்மளுக்குன்னு ஆபத்து வர்றப்போ நம்ம தனியாக அம்மா அப்பாவை இருக்கிறது அவங்க கொஞ்சம் அந்த உங்களை விட ஒரு வேறு தலைமுறை அவங்கள கொஞ்சம் திருத்த பார்த்து அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும்.
அதே மாதிரி ஆண்களுமே இப்போ வந்துட்டு எவ்வளவு கொடுத்தாலும் வந்துட்டு அந்த வரதட்சணை அப்படின்றது வந்துட்டு ரொம்ப காமனா நடந்துட்டு இருக்கு இல்லம்மா. ஸோ அப்படிப்பட்ட ஆண்களுக்கு நீங்க சொல்ல நினைக்கிறது?
இல்லை, ஒரு பொண்ணு ஒரு இடத்துல இருந்து நம்மக்கிட்ட வாழ வருது, அவங்க வீட்டில் எல்லாரையும் விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட எதிர்பார்க்கறது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல் அது. அது செய்யக்கூடாது. அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் கூட வந்து உங்களோட உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்கள் வம்சத்தை தழைக்கிறதுக்கு குழந்தைய பெற்றுக்கிட்டு உங்களுக்கு காசும் கொடுக்கணும். அது வந்து ஏதோ அந்த காலத்தில் செஞ்சாங்க. சில விஷயங்கள் வந்து அந்த காலத்தில் செஞ்சாங்க. அது சில விஷயங்கள் வேணான்னு நம்ம இப்போ ராஜா ராம்மோகன் ராய் கூட வந்து அந்த மனைவி கணவனோட போய் சாவறதை வச்சுன்னு இருந்தாங்க. அதை அவர் தான் நிறுத்தினார் சதி.
சதி.
அதெல்லாம் அந்த மாதிரி சில விஷயங்கள் அந்த காலத்தில் நடந்தது. கொஞ்சம் விவரம் பத்தலை, பாப்புலேஷன் இவ்வளோ இல்லை, கொஞ்சமாக இருந்தது. அதனால் அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு சட்டம் வச்சுக்கிட்டு செஞ்சாங்க. அதையெல்லாம் இப்போ நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ 140 கோடி ஆயிட்டாங்க மக்கள். இதை நல்லா சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க எப்படி வாழணுன்றதை வாழ வைக்கணும். அந்த ஆண்கள் வந்து பெண்கள் கிட்டேருந்து எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். முடிஞ்சதுன்னா கொடுக்கலையா வாங்காமல் இருங்க. அதுதான் ஒரு ஆண் மகனுக்கு நல்ல அழகு என்னன்னா அதுதான்.
சூப்பர்.
எதுவும் வாங்கக்கூடாது.
நிச்சயம். நிச்சயம்.
அவங்க அன்பால் கொடுக்குறாங்கன்னா அதை வற்புறுத்தாமல் சரி நம்ம மாப்பிள்ளைக்கு நம்ம ஆசையாக கொடுக்குறோம் அப்படின்னு எந்த மனசில் அவங்க உறுத்தலும் இல்லாமல் கொடுக்குறாங்கன்னா அவங்க மகனுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்கன்னு வாங்கிக்கணும்.
ம். ம்.
டிமாண்ட் இருக்கக்கூடாது.
புரியுது. நிச்சயம்.
டிமாண்ட் இருக்கக்கூடாது எதுக்குமே.
நிச்சயம்.
டிமாண்ட் இருக்குதுன்னா அதுக்கு கவர்மெண்ட்டில் சட்டம் கூட போட்டாச்சு, வரதட்சணை என்ன அரெஸ்ட் பண்ணுவோன்னு. ஆனால் அவங்கவுங்க கொடுத்துன்னு தான் இருக்காங்க, அவங்கவுங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இந்த கொடுக்குறவங்களும் நிறுத்த மாட்டேன்றாங்க, வாங்குறவங்களும் நிறுத்த மாட்டேன்றாங்க.
கரெக்ட்.
அது வந்து செய்யக்கூடாது அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சு நான் என் 2 தம்பிங்களுக்கும் கல்யாணம் பண்ணேன். நான் எதுவும் நீங்களாம் எதுவும் கொடுக்காதீங்க, நாங்கள் ஏதாவது முடிஞ்சால் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் செய்கிறோம். என் பசங்களுக்கும் நான் எதுவும் வாங்கலை. நான் அப்படி தான் வாழ்ந்தேன். ஏன்னா உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் போட்டால் சந்தோஷம், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் போடலைன்னா அந்த பொண்ணு சண்டை போட்டு உங்கள்கிட்ட வாங்கிக்கும், இல்லைன்னா வாங்காமல் சரி அப்பா அம்மா தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு வாழ்ந்துக்கிட்டு போகும்.
ம்.
இதில் கணவனுக்கோ கணவன் மன சார்ந்த மக்களுக்கோ என்ன சந்தேகம், என்ன
பிரச்சனை.
பிரச்சனை இருக்குது, தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையாக யோசிச்சாங்கன்னா பெண்கள் கூட முதல்ல திருந்தணும். பையனுடைய அம்மா அக்கா இவங்கெல்லாம் கூட அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறப்போ இந்த பையன் வந்து அவங்களுக்கு தெரியாததா நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு விட்டுடுவார்.
கரெக்ட்.
ஆனால் அவரை கொஞ்சம் புதுமையாக சிந்திச்சு இதெல்லாம் வேணான்னு சொல்லணும்.
ரொம்ப கட்டாயமா இது வந்து ரொம்ப நல்ல லெசனும் கூட இது.
ஆமாம், கண்டிப்பாக இது ஒரு பொண்ணுக்கிட்டதை வந்து எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பான விஷயம். படிக்க வச்சோம், நம்மளை படிக்க, நம்ம படிச்சிருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வாழ்ந்துக்கணும், நம்ம சம்சாரத்தை வாழ வைக்கணும், நம்ம பசங்களுக்கும் நம்ம செய்யணும். மக்கள் வந்து நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, திரைப்படங்கள் பார்க்குறீங்க, அது ஒரு என்டர்டைன்மெண்ட், நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறோம், அதுவே வாழ்க்கை இல்லை.
ம்.
அதில் நடக்கிறதெல்லாம் நம்ம கூட நம்ம அப்ளை பண்ணி பார்த்துக்கூடாது.
சரி.
அது உண்மை இல்லை, அது வந்து உண்மையாக அது வேறு. இப்போ அவதார படங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா என்ன வருது? அதனால் அதெல்லாம் வந்து வெளிநாட்டில் நிறைய பேர் அதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பார்க்குறாங்க. நம்ம ஜனங்க அதை அப்படி பார்க்கறதில்ல. அந்த மாதிரி ஒரு வெறி வந்து ஒரு தனிப்பட்ட கலைஞர் மேலே வச்சுக்கிறது தவறு.
ம்.
அந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் அந்த கர்நாடகாவில் ரேணுகா சுவாமின்னு ஒரு ஆள், ஒரு நடிகை வந்து அவருக்கு ஃபேவரட் ஆக்டர், அவர் கூட அந்த அம்மா வந்து அவர் கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை இருக்குது, ஆனால் இந்த அம்மா இருக்குதுன்னா அதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லலாம் பண்ணார். இது அந்த அம்மா அந்த நடிகர்கிட்ட சொல்லி அந்த நடிகர் ஒரு ஆளுங்களை அனுப்பி கடைசியில் ரேணுகா சுவாமியை கொன்னுட்டாங்க.
ம்.
ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அவர் செத்து போகிறப்ப அவங்க ஒய்ஃபு 3 மாதம் கர்ப்பம். பெங்களூர் இப்போ கர்நாடகாவில் நடந்தது. இப்போ கூட கேஸ் போயிட்டு இருக்குது.
ம்.
அவரையும் பிடிச்சி வச்சுருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி உங்களுடைய லைஃபு, உங்கள் வீடு, உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் பசங்க, உங்கள் மனைவி, உங்கள் கூட பிறந்தவங்க, இதெல்லாம் தான் உங்கள் லைஃப்.
ம்.
ஒரு சினிமாவில் வந்து அவங்கள நம்மளை காட்டிக்கிறதுக்காக அவங்க நடிக்கிற நடிப்புக்காக போய் அவங்கள செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் போய் முக்கியத்துவம் கொடுத்து அதில் உங்கள் உயிரை இழக்கிறது வந்து தப்பான விஷயம். என்டர்டெயின்மெண்ட் விஷயமா பாருங்கள்.
ம்.
ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, கோடிக்கணக்கில் ஜாலியாக இருக்கிறாங்க. நீங்கள் போய் ஏன் உங்கள் உயிரை விடுறீங்க அவங்களுக்காக? அவங்க எல்லா விஷயங்களும் அனுபவிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க.
நிச்சயம்.
இந்த ப்ரொடியூசருங்களும் புதுசாக காற்று கிடக்கிறவங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க. ஏற்கனவே வந்தவங்க கொடுத்து கோடிக்கணக்கில் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது ரொம்ப தவறு.
ம்.
எல்லாருக்கும் புதுமையாக வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளும் எல்லாத்தோடைய விதவிதமான நட்பை ரசிக்கணும். ஏன்னா குடும்பத்தை இழந்து போய் ஒரு நடிகருக்காக உயிரை விடுறதுன்றது தப்பான விஷயம். இப்போ நான் சொன்னேன் ரேணுகா சுவாமி, அவர் இருந்திருந்தால் இன்றைக்கி குழந்தைய பார்த்துருப்பார் பாவம்.
நிச்சயம். ம்.
இப்போ அந்த குழந்தை ஒரு தந்தை இல்லாத குழந்தை.
அவர் அபிமான நடிகரே அவருக்கு பொண்ணு தான் விஷயம். நம்ம குடும்பத்தை பார்க்கலாம், மைண்டு ரிலாக்ஸாக இருந்தால் வேலை செய்கிறோம், நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னு ஒரு நல்ல படத்துக்கு போகலாம். ஆனால் நல்ல படங்கள் வரல, அதுக்கு நம்ம என்ன செய்யறது? ஏதாவது ஒரு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆனால் அதுக்கு போக மாட்டாங்க. அதுக்கு போயிட்டு நீங்கள் உங்களை நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க.
ம்.
பர்சனல் வாழ்க்கையில் எட்டி பார்க்காதீங்க. அவங்களுக்காக உங்கள் உயிரை தியாகம் பண்ணாதீங்க. அவங்க நடத்துகிற விஷயங்களுக்கெல்லாம் ஓடாதீங்க. உங்களோட குடும்பம், உங்கள் அம்மா அப்பா பாருங்கள். அவங்க வயிறு எரிஞ்சுன்னா அவங்க அம்மா வயிறு யாராவது ஆற்ற முடியுமா? அதுதான் நான் மக்கள்கிட்ட, அவங்க என்னை திட்டிக்கினாலும் சரி, கேட்டுக்கலனாலும் சரி, நான் கேட்டுக்க வேண்டியது நான் கேட்டுக்குவேன். இதனால் போய் ஒரு 2 பேர் 3 பேர் திருந்தினா கூட ஒரு சந்தோஷம் தான்.
நிச்சயமா.
இதை செய்துக்கணும்னு மக்களை நான் நிஜமாக மனசார கை கூப்பி வணக்கத்தோடு சொல்லி கேட்டுக்கிறேன்.
நன்றி.
ஏன்னா ஒரு தாயினுடைய வேதனைன்றது என்னன்னு தாய்களுக்கு தான் தெரியும்.
நிச்சயம்.
அதை மாதிரி இருந்துக்கு செய்யுங்க. அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் இன்னொரு வாட்டி சந்திப்போம்.
நன்றிம்மா. ஸோ இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே இன்ஃபர்மேட்டிவாக பதில் சொன்னது இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக் கொடுத்ததாகவே இருந்தது இந்த செஷன். ரொம்ப நன்றிம்மா. Thank you so much.
நல்ல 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 கேள்விகள் கேட்டீங்கம்மா. நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷம்.